Hi friends, welcome to leela kids channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 10th standard இயல் 1 மொழி அமுத ஊற்று, கவிதை அன்னை மொழியே, உரைநடை தமிழ்ச்சொல் வளம், செய்யுள் இரட்டுற மொழிதல், துணைப்பாடம் உரைநடையின் அணி நலன்கள், இலக்கணம் எழுத்து சொல். கவிதை பேழை அன்னை மொழியே, சொல்லும் பொருளும். அன்னை மொழி தாய்மொழி, செந்தமிழ் செம்மையான மொழி, முகிழ்த்த தோன்றிய, மன்னி அரசிருந்த நிலைத்து அரசாண்ட, தென்னன் பாண்டியன், மாண்புகழ் பெரும் பெருமை, விந்தை வியப்பு, தும்பி வண்டு, முன்னைக்கும் முன்னை பழமைக்கும் பழமை, நறுங்கனியே இனிமையான பழமே, கடல் கொண்ட கடலால் கொல்லப்பட்ட, பாப்பத்தே பத்துப்பாட்டே, என் தொகையே எட்டு தொகையே, நற்கணக்கே பதினெண் கீழ்கணக்கு நூல்களே, மன்னும் நிலைத்த முன்னும் பொங்கி எழும், முடிதாழ தலைபணிந்து, செப்பரிய சொல்லுதற்கு அரிய, என் தமிழ்நா என்னுடைய தமிழ் நாக்கு, நெடுநிலைப்பும் நீண்ட நிலைத்த தன்மை, வேறார் வேற்று மொழியார், உந்தி எனக்குள் தூண்டி, உன்கனல் மூல உள்ளத்தில் தமிழ்பற்று தீயாய் எழ, முந்துற்றோம் உன் பெருமையை, யாண்டும் எங்கும். திறனறிவோம் பகுதி 1 புத்தக வினாக்கள் பலவுள் தெரிக. Please like, share and subscribe leela kids channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குனாக்கா எகைன் அண்ட் எகைன் போட்டு பாருங்கள். எக்ஸாம்ஸில் ஃப்ளோ ஈஸியாக இருக்கும். All the best for your public examination. இதை வந்து ஷார்ட் வீடியோஸாகவும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், அதையும் பாருங்கள். எக்ஸாமில் இன்னும் வந்து ஈஸியாக நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணலாம். என் தமிழ் நா என்பதை பிரித்தால் இவ்வாறு வரும். எந்த கூட்டல் தமிழ் கூட்டல் நா, எந்த கூட்டல் தமிழ் கூட்டல் நா, எந்த கூட்டல் தமிழ் கூட்டல் நா, எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா, எந்தம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. விடை எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. என் தமிழ் நா எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. குருவினா மண்ணும் சிலம்பே மணிமேகலை வடிவே, முன்னும் நிலைவார் முடித்தாழ வாழ்த்துவமே. இவ்வடிகளில் இடம்பெற்றுள்ள காப்பியங்களை தவிர எஞ்சியுள்ள ஐம்பெரும் காப்பியங்களின் பெயர்களை எழுதுக. இப்பாடலில் உள்ள சிலப்பதிகாரம், மணிமேகலை ஆகிய இரண்டை தவிர குண்டலகேசி, சீவக சிந்தாமணி ஆகிய எஞ்சியுள்ள 3 காப்பியங்கள் ஆகும். குண்டலகேசி, சீவக சிந்தாமணி, வளையாபதி ஆகியன எஞ்சியுள்ள 3 காப்பியங்கள் ஆகும்.
சிறுவினா: தமிழன்னையை வாழ்த்துவதற்கான காரணங்களை பாவலரேறு சுட்டுவன யாவை? தமிழன்னையை வாழ்த்துதல். தமிழன்னை அன்னை மொழியானவள், அழகாய் அமைந்த செழுந்தமிழானவள், பழமைக்கும் பழமையாய் தோன்றிய நறுங்கனி, கடல் கொண்ட குமரி கண்டத்தில் நிலைத்து அரசாண்ட மண்ணுலக பேரரசானவள், பாண்டிய மன்னனின் மகள், திருக்குறளில் பெரும் பெருமைக்கு உரியவள், பதினெண் மேற்கணக்கும் பதினெண் கீழ்கணக்கும் நிலைத்த சிலப்பதிகாரமும் அழகான மணிமேகலையும் கொண்டவள். அதனால் பொங்கி எழும் நினைவுகளால் பாவலரேறு தமிழன்னையை வாழ்த்துகிறார். Please like, share and subscribe Leela Kids channel. நெடுவினா: மனோன்மணியம் சுந்தரனாரின் தமிழ்தாய் வாழ்த்து பாடலையும் பெருஞ்சித்திரனார் தமிழ்தாய் வாழ்த்து. நீர் நிலைத்த கடலை ஆடையாக உடுத்திய பூமி பெண்ணிற்கு பாரத நாடே முகமாக திகழ்கிறது. அதன் நெற்றியில் திலகமென திராவிட திருநாடு திகழ்கிறது. அந்த திலகத்தின் வாசனையைப் போல் உலகம் அனைத்தும் இன்பம் காண எல்லா திசைகளிலும் புகழ்மணக்க இருக்கும் பெருமைமிக்க தமிழாகிய தெய்வப்பெண் என்றும் இளமையாக திகழ்கின்ற உன்னுடைய அழகைக் கண்டு வியந்து செய்யும் செயல்களையும் மறந்து வாழ்த்துகின்றோம் என்று தமிழ்தாய் வாழ்த்து அமைகிறது. வாழ்த்துகின்றோம் என்று தமிழ்தாய் வாழ்த்து அமைகிறது. பெருஞ்சித்திரனார் தமிழ் வாழ்த்து. பெருஞ்சித்திரனாரின் வாழ்த்தினும் தமிழானது வாழ்த்தப்படுகிறது. அன்னை மொழியே, பழமைக்கு பழமையாய் தோன்றிய நறுங்கனியே, கடல் கொண்ட குமரி கண்டத்தில் நிலைத்து அரசாண்ட மண்ணுலக பேரரசே, பாண்டிய மன்னனின் மகளே என்று பெருஞ்சித்திரனார் வாழ்த்துகிறார். செழுமை மிக்க தமிழே எமக்குயிரே, சொல்லுதற்கு அரிய நின் பெருமைதனை என்னுடைய தமிழ் நாக்கு எவ்வாறு விரித்துரைக்கும்? பழமை பெருமையும் தனக்கென தனி சிறப்பும் இலக்கிய வளமும் கொண்ட தமிழே என்று வாழ்த்துகிறார் ஆசிரியர். இரண்டு பாடல்களிலும் தமிழ்மொழியானது அதன் பழமை, வளமை, செழுமை பற்றி வாழ்த்தப்படுகிறது. Please like, share and subscribe Leela Kids channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அகைன் அண்ட் அகைன் போட்டு பாருங்கள். ஆன்சர்ஸ் ஈஸியாக எழுதலாம் எக்ஸாமில். All the best for your public exam. We can meet in the next video. Till then, bye bye.